ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ளங்கி விதை, வெங்காய விதை, இதை வச்சு வந்து ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு, உடல் சோர்வு, கைகள் நடுக்கம், விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நிறைய ஆண்களுக்கு தவறான உணவு முறை, மன அழுத்தம் மற்றும் தவறான பழக்கத்தினால நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடு பிரச்சனை ஏற்படுது. அதுவும் குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேருக்கு ஆண்மை தொடர்பான பிரச்சனைகள் நிறையவே வந்து வருதுங்க. அதுக்கு நீங்கள் இதை வந்து வெளியில் கூட வந்து சொல்லதுக்கு கஷ்டப்பட்டுட்டு எந்த ஒரு மருத்துவமும் எடுக்காமல் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை சரி செய்யலை அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு குழந்தையின்மை பிரச்சனை கூட வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. தவறான உணவு முறை, தவறான வாழ்க்கை முறை மற்றும் மன அழுத்தத்தால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுதுங்க. நம்ம உடலில் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டது அப்படின்னா ஒட்டுமொத்த உடலுமே வந்து பாதிக்கப்பட்டும். நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மருத்துவத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ரெண்டுமே வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. அதாவது இதை 100 கிராம் எடுத்தீங்கன்னா, முள்ளங்கி விதை 100 கிராம் எடுத்தீங்கன்னா வெங்காய விதையுமே வந்து 100 கிராம் எடுத்துக்கிடணுங்க. ரெண்டு விதையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வறுத்தா போதும். ரெண்டு விதையுமே நல்லா வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ரெண்டையும் ஒன்றா போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது காற்று போகாத ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் நம்ம அரைச்சி வச்ச பொடியை ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்துக்கோங்க. முள்ளங்கி விதையும் வெங்காய விதையும் வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, அதை வந்து ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் இதை ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்துக்கோங்க. இதை காலையிலையும் நைட்லையும் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணுங்க. ஒரு சிலருக்கு பால் பிடிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க தேனில் கலந்து பேஸ்ட் மாதிரி சாப்பிடலாம். இதை குடித்தா ஒரு வாரத்திலே நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. அதாவது உடல் சோர்வு, பலகீனம், மந்தம் இதெல்லாம் வெறும் 2 நாளில் வந்து உங்களுக்கு குணமாயிரும். உடல் எப்போதுமே வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்குங்க. நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல், விந்து குறைபாடு, விந்து அடர்த்தி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி அனைத்து ஆண்மை தொடர்பான பிரச்சனைகளுக்கும் 5லேருந்து 7 நாள்லேயே நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ நாள்னாலும் வந்து குடிக்கலாம். இதில் எந்த ஒரு பக்க விளைவுகளுமே கிடையாதுங்க. இது ஒரு நல்ல உணவு முறை மாதிரி தாங்க. நம்ம வந்து சாப்பிட்ற உணவு முறை மாதிரி தான். இது வந்து மருந்து மாதிரி கூட கிடையாதுங்க. அதனால் இதை எவ்வளோ நாள் வந்தாலும் சாப்பிடலாம். நான் தொடர்ந்து வந்து ஒரு 2 மாதம் எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும் இல்லையா, அப்புறமா வந்து வாரத்துக்கு ஒரு 2 முறை மட்டுமே எடுத்துக்கோங்க. இது ஆண்மை குறைபாட்டை போக்குவதோடு மட்டும் இல்லைங்க, கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, பாத எரிச்சல், பாத வலி, இந்த மாதிரி உடலில் வரக்கூடிய எந்த வலிக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. குறிப்பாக ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் வந்து நல்ல ஒரு ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ரிசல்ட் தரக்கூடியது முள்ளங்கி விதையும் வெங்காய விதையுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பயனுள்ள வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.